நாம் தமிழர் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். உறுதி செய், உறுதி செய். கல்லூரியில் படிக்கின்ற பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய். உறுதி செய், உறுதி செய். உறுதி செய், உறுதி செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழ் தேசிய ஆட்சியே, தன்மான சாட்சியே, திராவிட ஆட்சியே, உரிமைகளே சாட்சியே, அராஜக ஆட்சியே, அண்ணா பல்கலைக்கழக சாட்சியே, யாரு அந்த சாரு? திமுகவிலே தேடி பாரு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
செத்து போச்சு, செத்து போச்சு,
செத்து போச்சு, செத்து போச்சு.
சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு,
சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு.
திமுக ஆட்சியில்,
திமுக ஆட்சியில்
செத்து போச்சு, செத்து போச்சு,
செத்து போச்சு, செத்து போச்சு.
சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு,
சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு.
எங்கே எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
திமுக அரசே எங்கே போச்சு?
திமுக அரசே எங்கே போச்சு?
சமூக நீதி எங்கே போச்சு?
சமூக நீதி எங்கே போச்சு?
கொல்லுறான், கொல்லுறான்,
கொல்லுறான், கொல்லுறான்.
பொம்பளைய கொல்லுறான்,
பொம்பளைய கொல்லுறான்.
திமுக காரன் கொல்லுறான்,
திமுக காரன் கொல்லுறான்.
திராவிட மாடல் அரசே,
திராவிட மாடல் அரசே.
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
பெண்கள் பாதுகாப்பு எங்கே போச்சு?
பெண்கள் பாதுகாப்பு எங்கே போச்சு?
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
திராவிட மாடல் அரசே,
திராவிட மாடல் அரசே.
பெண்கள் வன்புணர்வை, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
பெண்கள் வன்முறைவை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
செத்து போச்சு, செத்து போச்சு,
செத்து போச்சு, செத்து போச்சு.
சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு,
சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம்,
நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
பாலியல் குற்றவாளிக்கு
பாலியல் குற்றவாளிக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம்,
திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம்.
ஏவி விடாதே, ஏவி விடாதே,
ஏவி விடாதே, ஏவி விடாதே.
திராவிட மாடல் அரசே,
திராவிட மாடல் அரசே.
காவல்துறையை ஏவி விடாதே,
காவல்துறையை ஏவி விடாதே.
செத்து போச்சு, செத்து போச்சு,
செத்து போச்சு, செத்து போச்சு.
ஜனநாயகம் செத்து போச்சு,
ஜனநாயகம்
செத்து போச்சு, செத்து போச்சு,
செத்து போச்சு, செத்து போச்சு.
ஜனநாயகம் செத்து போச்சு.
ஜனநாயகம் செத்து போச்சு.
கொல்லுறான், கொல்லுறான்,
கொல்லுறான், கொல்லுறான்.
பெண்களையும் கொல்லுறான்,
பெண்களையும் கொல்லுறான்,
ஆண்களையும் கொல்லுறான்,
ஆண்களையும் கொல்லுறான்,
குழந்தைகளையும் கொல்லுறான்,
குழந்தைகளையும் கொல்லுறான்.
திமுக ஆட்சியில்
திமுக ஆட்சியில்
தினந்தோறும் கொல்லுறான்,
தினந்தோறும் கொல்லுறான்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழரின் ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துணை போகாதே, துணை போகாதே. திமுக அரசே. துணை போகாதே, துணை போகாதே. அனுமதி கொடு, அனுமதி கொடு. உரிமை போராட்டத்திற்கு அனுமதி கொடு. திமுக அரசே அனுமதி கொடு. கைது செய்யாதே, கைது செய்யாதே. திமுக அரசே கைது செய்யாதே. உரிமைகளுக்காக போராடுகின்ற அமைப்புகளுக்கு அனுமதி கொடு. தடை போடாதே, தடை போடாதே. திமுக அரசே தடை போடாதே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இங்கிட்டு வண்டி வருதான்னு பாரு.
நடக்க போகுது, நடத்தலாம்னு முன்முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
அவரை பேச ஐயா.
அனைவருக்கும் மாலை வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதிய உறுப்பினர் அனைவரும் வந்திருக்கீங்க. இந்த அடிப்படை கட்டமைப்புல என்ன கோளாறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒரு ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு பண்றோம், நம்மளால குறைந்தபட்சம் ஒரு 100 பேரை திரட்ட முடியும் அப்படிங்கிற பிரச்சனை. அந்த பிரச்சனையை உடனே தீர்க்கணும் அப்படின்னா காவல்துறை, மாவட்ட ஆட்சியரகம், எஸ்பி ஆஃபீஸு இங்கெல்லாம் போக வேண்டியது. இப்போ நேற்று முந்தா நாள் ஒரே நாளையில ஏடிஎம்கே, அஇஅதிமுக முந்தா நாள் சாயந்தரம் தான் அறிவிக்கிறாங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தை. மறுநாள் காலையில பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் நம்ம நடத்தலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பல்வேறு பின்னடைவான பேச்சுக்களே நம்ம காதுல வந்து விழுகுது. அங்கே இருக்கோம், இங்கே இருக்கோம், வேலையில் இருக்கோம், எப்படி என்ன ஆகும், நம்மளால தடுக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கு. இனிமே அடுத்த ஆர்ப்பாட்டங்கள்ல, போராட்டங்கள்ல இந்த மாதிரி சந்தேகம் எழவே கூடாது. இந்த மாதிரி சந்தேகம் இருந்தா என்ன ஆகும்னா நம்பிக்கை குறையும். நம்பிக்கை குறைஞ்சா நமக்கு பின்னாடி வர 4 பேர் குறைஞ்சு போயிடுவாங்க. 30 தொகுதிகளாக அப்படிங்கிறது ஒரு தொகுதிக்கு 8 பேர், 240ல இருந்து 256 பேரை நம்ம தேட வேண்டியிருக்கு. அந்த 256 பேரையும் திருச்சி மாவட்டத்தில் எப்படி உட்கார வச்சாங்களோ 1000 பேர் இருந்தா நல்லா அப்படிங்கிற அடிப்படையில் உட்கார வச்சாங்க. அதே புதுக்கோட்டைக்கு அதை செயல்படுத்தணும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அப்படிங்கிற போது ஒவ்வொரு தொகுதி 246 பேரை உட்கார வைக்கணும். அந்த நம்பிக்கையை நம்ம கொடுத்து அவங்க எப்படியாவது நம்ம அடுத்த கட்டத்தில் அண்ணனுக்கு முன்னாடி உட்கார வைக்கணும். ஒரு தொகுதிக்கு 246, 240 பேர் கொடுத்தீங்க. 6 தொகுதிக்கு 1250 பேர் நம்ம உட்கார வைக்கணும். அவங்களுக்கு அண்ணன் பேசி கொடுப்பாரு.